உங்கள் பெயரின் முதலெழுத்தை வைத்து நீங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? அப்போ இந்த வீடியோவை பாருங்க. நீங்கள் மிகவும் உணர்ச்சி மிகுந்த நபராக இருப்பீர்கள். தனிப்பட்ட முறையில் சில வேளைகளில் மிகவும் செயலற்றவராக இருப்பீர்கள். உங்களுக்கு மென்மையான இசை, விளக்கு அலங்காரங்கள் போன்றவற்றை தலைமை பொறுப்பை ஏற்று வழிநடத்தும் நபரின் மீது அதிக நாட்டம் கொண்டவராக இருப்பீர்கள். நீங்கள் விரைவில் காதலில் வீழ்ந்து விடுகிறீர்கள். நீங்கள் காதலில் இருக்கும் போது உங்கள் உணர்வுகளை ரொமான்டிக்காக வெளிப்படுத்துகிறீர்கள். நீங்கள் விரைவில் உங்கள் காதலை இழந்து விடுவீர்கள். எப்பொழுதும் நீங்கள் பல ஊர்களை சுற்றி கொண்டுதான் இருக்க ஆசைப்படுகிறீர்கள். உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்துவதில் மிகவும் வல்லவராக இருக்கிறீர்கள். புதிதாக வரும் மாற்றங்களை விரும்பத்தகாதவராக இருக்கிறீர்கள். இந்த எழுத்தை பேரின் முதலெழுத்தாக கொண்டவர்கள் தங்களின் விருப்பப்படியே ஒரு செயலை செய்ய விரும்புகிறார்கள். எப்பொழுதும் ஒரு செயலை தங்களது கட்டுப்பாட்டில் வைத்து செய்து முடிக்க வேண்டும் என்று தான் நினைத்து கொண்டு இருப்பார்கள். இது அவர்களுக்கு எப்போதும் நல்லதாக அமைவது கிடையாது. பிறருக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி தந்தால்தான் ஒரு செயலை செய்யும்போது அதை மிகவும் சிறப்பாக செய்து முடிக்கலாம். வேகமான பாதையில் மிகவும் சுறுசுறுப்புடன் பயணிக்க விரும்புவார்கள். புது திட்டங்கள் செயல்படுத்துவதால் மிகவும் கவனமாக செயல்படுத்துவது நலமாக இருக்கும். இவர்களின் உதவி செய்யும் குணத்தாலேயே பிற மக்கள் இவர்களை மிகவும் விரும்புவார்கள். தொழிலிலும் கவனம் செலுத்த மிகவும் விருப்பப்படுவார்கள். நினைத்தபடி தொழில் நடக்கவில்லை என்றால் மன வருத்தம் கொள்வார்கள். மனதில் திடமுள்ள நீங்கள் வாழ்க்கையில் மிகுந்த முன்னேற்றம் கொள்வீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இதுபோன்று பல செய்திகளை தமிழில் காண இந்த தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.